ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம விருச்சக ராசிக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம் இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலை ஏழு நாற்பத்தி நாலுக்கு திருக்கணிதப்படி ஆவணி மாதம் வந்து பிறக்குது பிறக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பூராட நட்சத்திரம் தனுசு ராசி துவாதசி திதியில் பிறக்குதுங்க இந்த ஆவணி மாதம் வந்து விருச்சக ராசி சந்திராஷ்டம தினங்கள் வந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்போது ஆகஸ்ட் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்போது ரெண்டு நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினங்களாக வருது இந்த தினங்களில் வந்து நீங்கள் முக்கியமான முடிவெடுக்கிறது அதே மாதிரி புதிய காரியங்கள் தொடங்குறது நீண்ட தூர பிரயாணங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது ஆனால் உங்களுக்கு சந்திராஷ்டம அன்னைக்கு நீங்கள் ஏதாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதை தவிர்க்கவே முடியாது இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னா சந்திர பகவான் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு தனியாக சன்னதியில் இருப்பார் அவருக்கு ரெண்டு நெய் தீபமும் வாசனை நிறைந்த வெள்ளை மலர்களால் அர்ச்சனை பண்ணிட்டு நீங்க புதுசாக விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணலாம் விருச்சக ஆசை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான தேதிகள் அதாவது லக்கி டேட்ஸ் அப்படின்னா ஆகஸ்ட்டு பதினெட்டு இருபத்தி ஏழு அதே மாதிரி செப்டம்பர் வந்து ஒன்பது பத்து இது ரெண்டு நாட்களுமே வந்து இந்த நாலு நாட்களுமே உங்களுக்கு லக்கி டேட்ஸாக இருக்குது இந்த நாட்களில் வந்து நீங்கள் புதிய காரியங்கள் தொடங்குறது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணலாம் அதே மாதிரி லக்கி கலர் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு பேபி பிங்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா லைட் பிங்க் அந்த கலரும் எல்லோ கலரு அதுக்கப்புறம் ஆரஞ்சு இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து லக்கி கலராக இருக்குது நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் சாதிக்கணும் உங்களுக்கு வெற்றியாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு போகிறீங்கன்னா இந்த கலரில் ட்ரெஸ் போட்டுட்டு போகிறது அதே மாதிரி அல்லது கர்ச்சிப்பையாவது இந்த கலரில் வச்சுக்கிறது வந்து கூடுதலாக உங்களுக்கு பலன் கொடுக்கும் விருச்சகர் ஆசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதம் வந்து ரொம்ப நல்ல மாதமாக இருக்குது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பரான மாதமாக இருக்குது உங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கரன் சூரியன் புதன் மூணு கிரகம்

எல்லாமே சக்சஸ் எடுத்த காரியங்கள் அனைத்துமே சக்சஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அத்தனையுமே நடக்க போகக்கூடிய மாதமாக தான் இது இருக்கும் ஒரு படத்தில் ஆடி ஆடிப்போய் ஆவணி வந்தால் இருக்கும்னு அது வந்து எந்த ராசிக்கு பொருந்ததோ இல்லையோ இந்த விருச்சக ராசிக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பொருத்தமாக இருக்கக்கூடியது தான் சனி வந்து நாலாம் இடத்துல வக்ரமாக இருந்தாலும் கூட உற்பத்தி சார்ந்த தொழில்கள் ஏற்றுமதி சார்ந்த தொழில்கள் தான் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும் பத்தாம் அதிபதி பத்தில் ஆட்சி பெற்றிருக்குது தொழில் ரீதியாக நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கணும் வளர்ச்சி நிறையா ஆகணும் அப்படின்னா இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய நாலு ஞாயிற்றுக்கிழமையில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு நீங்கள் உதவி கூடிய சூரியனை பார்த்து என்ன செய்யணும் அப்படின்னா வணங்கணும் உதயமாகக்கூடிய சூரியன் அந்த உதய சூரியன் இருக்கிற இல்லையா உதயமாகக்கூடியது ரைசிங் சன்னு அஸ்தமன சன்னு நீங்கள் பார்க்கக்கூடாது அஸ்தமனமாகக்கூடிய சூரியனை பார்த்துடாதீங்க பிஸ்னஸ் டெவலப் ஆகணும் அப்படின்னா காலையில் வரக்கூடிய அந்த உதய இருக்கக்கூடிய சூரியன்னு சொல்லுவாங்களா அந்த உதயமாகக்கூடிய சூரியனுக்கு அஸ்தமனமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க அதில் வந்து நீங்கள் ஆறு டு ஏழு சூரிய பகவானை உங்கள் பார்த்து வணங்குனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் தொழிலை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத லெவல் சக்ஸஸ் டெவலப்மெண்ட் எல்லாமே கிடைக்கும் தொழிலில் நீங்கள் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாலு மாதமும் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் நான்வெஜ் அவாய்ட் பண்ணிட்டு விரதமாக இருந்து பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பரான பலன்கள் கிடைக்கும் இது எல்லாமே அனுபவங்கள் உண்டான பரிகாரங்கள் தொழில் நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கக்கூடியது லாபகரகமான விஷயங்கள் அதே மாதிரி எடுத்த காரியங்களாக சக்ஸஸ் ஆகும் புதுசாக தொழில் தொடங்குகளுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க இன்னொரு பிரான்ச் போடுறது தொழில் ரீதியாக இடம் வாங்குறது ஏன்னா பத்தாம் அதிபதி நாளை பார்க்கறது தொழிலுக்கு இடம் வாங்குறது தொழிலுக்கு வாகனம் வாங்குறது இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு வரும் அதே மாதிரி தொழில் ரீதியாக கடன் வாங்குறது கடன் கேட்டிங்கன்னா பேங்க் லோனுக்கு அப்ளை பண்ணுங்க கண்டிப்பாக கிடைக்கும் அதில் பாசிட்டிவான ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம் மாதிரி தொழிலுக்கு கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை வந்து அடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் கமிட்மெண்ட் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுறது இது எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக அமையக்கூடிய மாதமாக தான் இருக்குது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ப்ரொமோஷன் கிடைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும் ஒரு பெரிய பதவி கிடைக்கும் நீங்கள் வந்து இவ்வளோ நல்லா கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க ஆனால் அதுக்கு எதோ ஒரு பிரச்சனைனால ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் விட்டு போயிருக்கும் பட் ஆனால் இந்த மாதம் வந்து ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டிங்க திடீர்னு ஒரு பெரிய பதவி உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் திடீர்னு கிடைக்கும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது எதிர்பார்த்துருக்கே மாட்டிங்க திடீர்னு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம்லாம் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்க பெரிய கம்பெனி இந்த கம்பெனிக்கு போனால் நல்லாயிருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க அதுவும் ஐடி சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் இது சூப்பரான மாதம் ஐடியில் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தகவல் தொடர்பு ச வந்து இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அதாவது டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு தொடங்குறது தான் இனி நான்ஸ்டாப்பாக போயிட்டே இருக்கும் அந்த மாதிரி அமைப்புகள்லாம் உறுதியாக உங்களுக்கு உண்டு படிக்கக்கூடியவங்க படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்தது நடக்காது கனவு காணாதீங்க கண்டிப்பாக வக்ரச்சனி வந்து உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டார் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் சனி வச்சு செஞ்சிடுவார் படிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது இடம் வாங்குறவங்க வண்டி வாங்கினவங்க வாகனம் லேண்டு வீடு வாங்குறவங்கெல்லாம் டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணிக்கணும் ஏன்னா நாலாம் இடத்துல வக்ரமாக இருக்குது அப்போது அது ஒரு லீகல் ஒப்பீனியன் பார்க்கறது நல்லது பொதுவாகவே விருச்சக ராசிக்கு வந்து கண் திருஷ்டி எப்போவுமே நிறையா இருக்குது ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சுடுவீங்க இதனாலேயே வந்து நிறைய பேருக்கு வந்து கண் திருஷ்டி இருக்கும் அதே மாதிரி உங்களை மாதிரி உழைப்பு அப்படிங்கிறது மற்றவங்களுக்குலாம் வராது நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா அதை முடிக்காமல் பன்னெண்டு ஆனாலும் தூங்க மாட்டிங்க சாப்பிடக்கூட மாட்டீங்க அதெல்லாமே வேலை பார்த்துட்ருக்கவங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்க நம்மளால இதை செய்ய முடியலேன்னு பொறாமைகள் அதிகமாகும் அந்த பொறாமை வந்து உங்களுக்கு பெரிய திருஷ்டியாகவே மாறும் இது எதுக்காக சொல்கிறேன்னா இப்போ சனி வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அர்த்தாஷ்டம சனி இருக்கையா நாலாம் இடத்த சனி இந்த சனியினால் உங்களோட உடம்புல வந்து தேவையில்லாத உபாதைகள் என்னன்னே தெரியாது ஆனால் டயர்ட் ஆகும் திடீர்னு ஒரு விஷயத்தை செய்ய முடியாமல் போகும் இதெல்லாமே அதனால திருஷ்டி சுத்தி போட்டுக்கிறது ரொம்ப நல்லது அப்படி இல்லை அப்படின்னா அதாவது உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க அதே மாதிரி காலபைரவருக்கு வழிபாடு பண்ணுங்க காலபேரோட வழிபாடு வந்து உங்களுக்கு திருஷ்டி தோஷத்துலேருந்து இருந்து பெரிய லெவலில் காப்பாற்றும் அதாவது சிகப்பு கலரில் திரி போட்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க இது வந்து ரொம்ப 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 நல்ல கா திருஷ்டி தோஷத்துக்கு அப்படின்னா சனியினால ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்னா உடனே காலப்பிர வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும் திருஷ்டி தோஷம் இல்லைனாலே இங்கே பெரிய லெவலில் சக்சஸ் பண்ணிட முடியும் ஒரு காரியம் தடையாகுதுன்னா அதுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி தான் மெயினாக காரணம் படிப்பில் நல்ல அதாவது விருச்சகராசி வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட் அதாவது புத்திசாலி அதாவது ஒரு அறிவாளிங்கிறது வேறு இன்டெலிஜெண்ட் அப்படிங்கிறது வேறு அறிவாளினா இது தான் அப்படின்னு ஆனால் இன்டெலிஜென்ட்லாம் சமயத்துக்கு தகுந்த மாதிரி அதை டேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் சக்ஸஸ் பண்ணுறது அதுதான் வந்து இன்டெலிஜென்ட்டுன்னு சொல்கிறது அப்போ அது வந்து ஒரு எந்த ஒரு வி விஷயமாக இருந்தாலும் சமயோஜிதமாக செயல்பட்டு நீங்கள் அதை சக்ஸஸ் பண்ணுவீங்க அதுதான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு அதை எப்போவுமே உங்கள் கூட வச்சுக்கோங்க அது உங்களோட லைஃபுக்கு பெரிய உதவியாக இருக்கும்ங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது எப்பவும் ரெகுலராக செஞ்சிட்ருக்கக்கூடிய வேலைகள் தான் ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் ஹெவியாகவே இருக்கும் ஆனால் அதுக்குண்ட பலன் அதுக்கு உண்டான பலன்களும் உறுதியாக உண்டுங்க இந்த விருச்சக இருக்கவங்களுக்கு திடீர்னு இந்த மாதம் ஒரு சர்ப்ரைஸ் உண்டு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டமும் உண்டு நீங்கள் அதெல்லாம் நம்பவே மாட்டிங்க நம்ம உழைச்சி உழைச்சி வீணாக போகிறோமே அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க இந்த ஏழு சனிலேருந்தே இப்போ தான் முடிஞ்ச மாதிரி இருக்குது அதுக்குள்ளே அர்த்தாஷ்டம சனிங்கன்னு சொல்கிறீங்களே குருவும் ஆனால் குரு உங்களுக்கு ரொம்ப நல்ல பொசிஷனில் இருக்காருங்க எவ்வளோ சனி பார்த்தாலும் அந்த குருவோடைய நன்மை உங்களுக்கு உறுதியாக உண்டு ஏதாவது சக்தி உங்களை வந்து கூட்டிட்டு வழி நடத்திட்டே போகும் அதை மட்டும் நீங்க நம்புங்க உங்க மேலே அதிக நம்பிக்கை வைக்கணும் முக்கியமாக இந்த அனுஷம் கேட்டை வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்கும் அதனால வந்து எந்த ஒரு விஷயனாலும் சமாளித்து வந்துட முடியும் அதை மட்டும் நீங்கள் எப்பவுமே அந்த நம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் இருங்க பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு நாலாம் இடத்துல சனி வக்ரத்தில் கொஞ்சம் இழுபறிகள் அதிக அதுலேயும் உண்டு முக்கியமாக தாயாருடைய உடல்நிலையில் கவனம் உண்டு கவனம் இருக்கணும் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் உறுதியாக உண்டு சில பேருக்கு வந்து சர்ஜரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும் தாயாருக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப அனுகூலமாக இல்லை ஒரு சின்ன கண்டம் கூட காமிக்குது அதனால் ராசியில் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய தாயாருடைய ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா சனி பார்க்குது அஷ்டமாதிபதி புதனும் நாலாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்குது அதனால வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் உங்களுக்கும் ஹெல்த் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அதை பார்க்கணும் வக்ரச்சனி வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு வழக்குகள் இருந்தால் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் ஆனால் அதே நேரத்தில் ஹெல்த் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் அதனால் எல்லாமே பேலன்ஸ் பண்ணி போங்க விருச்ச ராசி வந்து எதையுமே டோன்ட் கேர் அப்படிங்கிற மாதிரி தான் மற்றவங்க சொல்லுக்கெல்லாம் செவிசாய்க்க மாட்டிங்க ஒருத்தங்க ஒன்று சொல்கிறாங்கன்னா அதை வாங்கிக்க மாட்டிங்க பட் இருந்தாலும் இந்த சனி புதன் பார்வை இருக்கிறதுனால தேவையில்லாத ரூமர்ஸ்லாம் உங்கள் பேலாகும் நீங்கள் தப்பே செஞ்சுருக்க மாட்டீங்க பட் ஆனால் அது தேவையில்லாத கெட்ட பேர் வரும் ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த மாதம் மட்டுமா கெட்ட பேர் வருது அது எப்பவும் உண்டானதானே அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக தொடச்சு விட்டுட்டு போகிறதா நல்லது ஆனால் கவனமாக இருக்கணும் நீங்கள் யாரை பற்றி யார்கிட்டையும் குறைகள் பேசாதீங்க ஒருத்தங்களை பற்றி நீங்கள் மெசேஜ் டெக்ஸ்ட் பண்ணாதீங்க தேவையில்லாத நபர்களிட்டயோ அல்லது அறிமுகம் இல்லாத நபர்களிட்டேயோ எந்த கம்யூனிகேஷன் வச்சுக்காதீங்க அதுதான் ரொம்ப நல்லது இந்த புதன் சனி சேர்க்கை இருக்கிற வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் படிக்கக்கூடிய குழந்தைகள் அவங்க டீச்சர்ஸ் கிட்ட எப்படி பேசுகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கவனமாக இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை எழுத்துட்டு வரும் கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் கணவன் மனைவியிடையே இருந்த ஒற்றுமைகள் நல்லபடியாக இருக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக தான் இருக்கும் வீட்டில் சொல்லலாம் அதாவது பர்மிஷன் கிடைக்கல அப்படின்னா இந்த மாதம் வீட்டில் சொல்லுங்கள் அதுக்குண்டான பர்மிஷன் கிடைக்கும் அது அங்கீகரிக்கப்பட்ட திருமணமாக மாறுறதுக்கு அமைப்புகள் இருக்குது முதல்ல சண்டை வரும் ஆனால் அது அங்கீகரிக்கப்பட்ட திருமணமாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே விருச்சக ராசிக்கு வந்து இப்போ வந்து என்னென்னா இந்த திருமண பிராப்தம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது குருபலமும் இருக்குது குருவும் செவ்வாயும் சேர்ந்து குரு மங்கள யோகமாக இருக்குது இந்த மாதத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதத்தில் ஏதாவது தே இப்போ எதாவது தேவையான பரிகாரங்களை செஞ்சுட்டு அதுக்கு முன்னேற்பாடு பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நிறைய பேருக்கு வரண் அமைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மாதிரி ரொம்ப நாளாக இல்லை அப்படின்னா ட்ரீட்மெண்ட் போங்க கண்டிப்பாக அதுக்குண்டான விஷயங்கள்லாம் இந்த மாதம் நடக்கும் விருச்சக பொறுத்த வரைக்கும் அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு இந்த நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய வக்ர சனி பொதுமக்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் பெரிய லெவலில் சக்ஸஸை கொடுக்கும் அதாவது நீங்கள் சக்சஸே இல்லை அப்படின்னா எப்போல்லாம் வக்ரமாக கிரகம் அப்போ அதை ரிவர்ஸ் உண்டான பலனை செய்யும் அப்போ அதில் பெரிய லெவலில் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு விருச்சகராசிக்கு இந்த மாதம் வந்து ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாகவும் அனுகூலமான மாதமாகவும் இருக்குது ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது இதில் அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்